செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆன்லைன் மூலயமா எப்படி ஏற்றுமதியில் ஒரு பையரை கண்டுபிடிக்குது அப்படின்றத பற்றி ஒரு மூணு நாள் வகுப்பு நடைபெற இருக்குது. இதில் buyer identification மட்டும் இல்லாமல் எப்படி சரியான பொருளை தேர்வு பண்ணுறது, எந்த நாடு நம்மகிட்டருந்து அதிக விலைக்கு ஒரு பொருளை வாங்குதுங்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறது, பையர் ஐடென்டிஃபிகேஷனுக்கு நாம் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த மூணு நாள் கோர்ஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி மினிட்ஸ் வரைக்கும் அந்த கோர்ஸ் லெசன் வந்து இருக்கும். இது வந்து லைவில் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ அக்சஸ் பண்ணுற மாதிரி வீடியோ ஃபார்மெட்டில் கூட இதை அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றி மேலும் விவரம் தெரிஞ்சுக்கணும், இல்லை இதில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா buyer identification, அதாவது பிஐ அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் கொடுங்க. இன்றைக்கி நான் முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இ-காமர்ஸ் ஏற்றுமதியில் இந்திய போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இங்கேருந்து பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கு நிறைய வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அமெரிக்காவுக்கு வந்து நாம் மிக மிக குறைந்த விலையில் பொருட்களை வந்து அனுப்பலாம். ஈவன் ஐம்பது கிராம் கூட பொருளை அனுப்புறதுக்கு அவங்க வழி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ ஐம்பது கிராம் பொருள், ஒரு பத்து கிராம் இல்லை ஒரு இருபது கிராம் ஒரு கம்மல் அனுப்புகிறோன்னு வைங்களேன், ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி அனுப்புகிறோன்னு வைங்களேன். ஸோ அந்த இதை கூட ஐம்பது கிராம் அந்த டேரிஃப் மோடில் வந்து நாம் இங்கேருந்து அனுப்பலாம். ஸோ மிக மிக குறைந்த விலையில் இ-காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு நம்ம இந்தியா போஸ்ட் வந்து பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அமெரிக்காவுக்கான தபால் சேவையை முற்றிலுமாக நிறுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி தபால் வந்து பார்சல் தபால் எல்லாம் வந்து நம்ம அனுப்பும்போது எண்ணூறு dollar eight hundred dollar value வரைக்கும் வந்து எந்த ஒரு டேக்ஸுமே வந்து கிடையாது. இப்போ ட்ரம்ப்போட அறிவிப்பால் என்னாச்சு அப்படின்னா அவங்க வந்து அதாவது அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் எதுவுமே வந்து இந்த மாதிரி நம்ம அனுப்பக்கூடிய அந்த தபால் சேவைகளை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா டேரிஃப் போட்டுட்ருக்காங்க, நான் இன்னும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொண்டு போக முடியாது. ஒரே ஒரு எக்ஸம்ஷன் என்ன அப்படின்னா நூறு டாலர் வேல்யூ வரைக்கும் இருக்கக்கூடிய பரிசு பொருட்கள் மட்டும், அதாவது கிஃப்ட் ஆர்டிகல் மட்டும் வந்து அனுப்பலாம். ஸோ கமர்ஷியலாக நீங்கள் எந்த ஒரு இதையுமே வந்து டேரிஃப் இல்லாமல் அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாம் இப்போ அமெரிக்காவுக்கு தபால் சேவையை வந்து கிட்டத்தட்ட முழுமையாக நிறுத்தியிருக்கோம். தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறுத்தியாச்சு அப்படின்னு சொல்லலாம். இதை இந்தியா போஸ்ட்டும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை நாம் மட்டும்தான் நிறுத்தியிருக்கோமா அப்படின்னா அப்படி கிடையாது. இந்த டேரிஃப் வார்னு ட்ரம்ப் ஆரம்பித்ததுக்கப்புறம் பல நாடுகள் வந்து இந்த மாதிரி அவங்களோட தபால் சேவையை அமெரிக்காவுக்கு நிறுத்தியிருக்காங்க. குறிப்பாக பல ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா, கனடா மாதிரியான நாடுகள் கூட இந்த தபால் சேவையை அமெரிக்காவுக்கு நிறுத்தியிருக்காங்க. எந்தெந்த நாடு கூடலாம் இவர் இந்த கண்ணாபின்னான்னு டேரிஃப் போடுறாரோ அந்தந்த நாடுகள்லாம் வந்து சேவையை நிறுத்திட்டாங்க. இப்போ தான் நாம் நிறுத்தியிருக்கோம். ஸோ இந்த பிரச்சனை எப்போ முடிவுக்கு வருதுன்னு பார்க்கலாம். அது முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளோட தபால் சேவை தொடரும். இந்த தபால் சேவை மூலிமா பெரிய அளவில் இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி ப்ளூ டாட் மாதிரியான ப்ரைவேட் கொரியரை கம்பேர் பண்ணும்போது இந்தியா போஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான செலவில் நமக்கு உலகத்தில் பல நாடுகளுக்கும் பொருட்கள் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஸோ அதில் நமக்கு அமெரிக்க இ-காமர்ஸ் ஏற்றுமதிக்கு தபால் சேவை பாதிப்பு அப்படின்றது உண்மையிலேயே வந்து இ-காமர்ஸ் ஏற்றுமதியாளர்களுக்கு நேர்ந்த ஒரு முக்கியமான பாதிப்பு. இதை நம்ம இந்திய அரசும் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதெல்லாம் கன்சிடர் பண்ணி அமெரிக்க அரசுகிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவுக்கு, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் வாய்க்கு வந்த டேரிஃபை போட்டுகிட்டே இருப்பார். இங்கே கண்ணா பின்னான்னு நம்ம நாட்டு தொழில் வளம்லாம் பாதிக்கப்படும், அல்டிமேட்டாக பொ பொருளாதாரமும் பாதிக்கப்படும்.